Praise the Lord. இன்றைய நாளின் வேத தியானம் தசமபாகம் காணிக்கை குறித்து மூன்றாவது செய்தியாக இதை அழைத்து கொண்டிருக்கிறேன். இன்றைய நாளிலே நாம் எந்த தலைப்பின் கீழே பார்க்க போகிறோம் என்றால், கிறிஸ்தவர்கள் யாருக்கு காணிக்கை கொடுவது, அதாவது புதிய உடன்படிக்கை விசுவாசிகள் யாருக்கு காணிக்கை கொடுக்க வேண்டும் என்ற காரியத்தை தான் நாம் பார்க்க போகிறோம். சென்ற செய்தியின் ஒரு சின்ன தொடர்ச்சி நம்ம பார்க்கலாம். ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஒன்று முதல் ஒன்பது வரை நாம் பார்த்தோமானால், தாவீது சாலமோன் கட்டுகிற எருசலேம் தேவாலயத்துக்கு மனமுவந்து எல்லாவற்றையும் தான் சம்பாதித்த சகோதரத்தை எல்லாவற்றையும் ஆலய கட்டுமான பணிக்கு கொடுத்தான். தானும் கொடுத்தான், இஸ்ரேல் ஜனங்களுக்கும் கட்டளையிட்டான், அவர்களும் கொடுத்தார்கள். அதுவும் பொன்னும் வெள்ளியும் வைரமும் கோமேதக கற்களும் என்று பறை நிறைய பட்டியல் இருக்கிறது. அவங்க மனமுவந்து கொடுத்தாங்க. தாவீதும் சந்தோஷப்பட்டான், இஸ்ரேல் ஜனங்களும் மனமுவந்து கொடுத்தாங்கன்னு பார்த்தோம். அதே போல் புதிய ஏற்பாட்டு சபை ஆதி திருச்சபையிலே பேதுருவின் பிரசங்கத்தை கேட்ட விசுவாசிகள் தங்கள் நிலங்களை வீடுகளை விற்று அப்போஸ்தல பாதத்திலே வைத்தார்கள். ஆனால் இன்றைய கிறிஸ்தவர்கள் புதிய உடன்படிக்கை விசுவாசிகள் அப்படி நூறு சதவீதம் கொடுக்க முடியுமா? அதுதான் கேள்வி நமக்கு. அப்போஸ்தலர் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்திலே பவுல் ஒரு காரியத்தை சொல்லுகிறார். கைகளினால் கட்டப்பட்ட கோயில்களில் தேவன் வாசம் பண்ணுகிறதில்லை என்று. சபை என்பது என்ன, ஆலயம் என்பது என்னன்னு பார்த்தோமானால், சபை என்பது ரட்சிக்கப்பட்ட விசுவாசிகளின் கூடுகைதான் சபை. அவர்கள் கூடி வருகிற இடம்தான் ஆலயம். அந்த ஆலயத்தில் ஆராதனை செய்கிறோம், ஆவிக்குரிய உணவை சபை போதகர்கள் பெற்றுக்கொள்கிறோம். அப்படியானால் யாருக்கு காணிக்கை போக வேண்டும்? அதுதான் அங்கே கேள்வி. அதாவது பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்று ஒன்று தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில் நாம் பார்க்கிறோம். அப்படி பார்க்கும்போது இந்த உலகத்திலே இயேசு கிறிஸ்து பரமேறி சென்றார். அவருக்கு பிரதிநிதிகளாக நாமும் இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது அவருடைய ஊழியத்தை நாம் செய்கிறோம். ஒரு பாவி மனம் திரும்ப வேண்டி பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி ஒரு பாவி மனம் திரும்ப யார் ஊழியங்கள் செய்கிறார்களோ அப்படிப்பட்ட ஊழியங்களுக்கு நாம் காணிக்கை கொடுக்க வேண்டும் என்பது காரியமாக இருக்கிறது. கொரோனாவுக்கு பிறகு ஊழியங்கள் நிறைய ஸ்தம்பித்து போய்விட்டது. ஊழியங்கள் இடர்களாக இருக்கிறது. பல ஆலயங்களை இடித்து போட்டாங்க. எல்லாத்துக்கும் தடையாக இருக்கும்போது அதையும் மீறி ஊழியங்கள் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. அப்படி நடந்து கொண்டு இருக்கும் ஊழியங்களில் நிறைய ட்ராக்ஸு இல்லை, நியூ டெஸ்ட்மெண்ட் இல்லை, பைபிள் இல்லை. அப்படி இருக்கும்போது அதற்கு நாம் என்ன பண்ணலாம், நம்ம அவங்களுக்கு அந்த ட்ராக்ஸ் வாங்கி கொடுக்கலாம், நியூ டெஸ்ட்மெண்ட் வாங்கி கொடுக்கலாம், பைபிளும் வாங்கி கொடுக்கலாம். சபைகளில் சுவிசேஷ ஊழியத்தை செய்கிறாங்களான்றது மிகவும் கேள்விக்குறியாக இருக்குது. அப்படி சபைகளில் ஒருவேளை சுவிசேஷ ஊழியம் நடந்து கொண்டிருந்தால் அந்த ஊழியங்களை முன்னெடுக்கணும்.
அந்த ஊழியங்களுக்கு என்னென்ன தேவை என்பதை கவனித்து அவர்களுக்கு செய்யணும். சுவிசேஷ ஊழியங்களை லிஸ்ட் பண்ணியிருக்கோம். முன்னாலே போட்ட செய்தியில் காணிக்கை லிஸ்ட்டு தான் போட்டோம். ஊழியத்து லிஸ்ட் நம்ம போடலாம். Tracts ministry, film show ministry, puppet show ministry, சிறை கைதிகளுக்கு சுவிசேஷம் சொல்கிறது, சில்ட்ரன்ஸ் மினிஸ்ட்ரி, யூத் மினிஸ்ட்ரி, முதியோர் இல்லங்களுக்கு போய் சுவிசேஷம் சொல்கிறது, மாற்றுத்திறனாளிகளுக்கு சுவிசேஷ ஊழியம் செய்கிறது, ஹெச்ஐவியால் பாதிக்கப்பட்ட அந்த ஹோமில் இருக்கிறாங்களே அவங்களுக்கு சுவிசேஷம் சொல்கிறது, இப்போ மெடிக்கல் கேம்ப்பு நடத்துகிறாங்க அவங்களுக்கு காணிக்கை கொடுக்கறது, திருநங்கைகளுக்கு சுவிசேஷ ஊழியம் செய்கிறது. அதாவது இப்படி சுவிசேஷ ஊழியம் செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. இந்த சுனாமியில் இப்போ பாதிக்கப்பட்டு பெற்றோர்களை இழந்த குழந்தைகள் அனாதைகளாக்கப்பட்டு அவங்களுக்கு ஒரு ஹோம் வச்சு நடத்திட்டு இருக்காங்க. இப்போ நம்ம சொல்கிறது வந்து சுவிசேஷ ஊழியம் செஞ்சிட்ருக்காங்க. அப்படி செய்கின்ற சுவிசேஷ ஊழியர்களுக்கு நாம் என்ன பண்ணலாம், அவங்களுக்கு அவங்கள கண்டறிந்து அவங்களுக்கு காணிக்கை கொடுக்க வேண்டும் என்று தான் காரியமாக இருக்கிறது. இப்போ காணிக்கை யார் யாருக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு லிஸ்ட் போட்டு வச்சுட்டு இருக்கிறோம், எங்கெங்கே ஊழியம் நடந்துட்டு இருக்குது. ஆனால் காணிக்கை கொடுக்கக்கூடாதுன்ற ஒரு ஒரு காரியமும் இருக்குது. சபைகளில் கிறிஸ்மஸ், நியூ இயர், ஈஸ்டர் இப்படிப்பட்ட பண்டிகை காலங்களில் டெக்கரேஷன் பண்ணுறாங்க, தேவையான தோணுது. அந்த டெக்கரேஷன் வந்து அந்த பண்டிகை முடிந்த உடனே அதை கொண்டு போய் குப்பையில் போடுறாங்க. அப்போ நம்மளோட காணிக்கை குப்பையில் தான் இருக்குது. இதுக்கு வந்து நம்ம காணிக்கை கொடுக்கக்கூடாதுன்றது என் கருத்தாக இருக்கிறது. இது நான் வந்து ஒரு பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டாக நான் வைக்கிறேன். நான் இன்றைய நாளில் மெயினாக இந்த மாதிரி காரியங்களுக்கெல்லாம் காணிக்கை கொடுத்துட்டு அதை வாசிக்கணுன்றாங்க. அதை வாசித்து காதில் கேட்கும்போது ரொம்ப பெருமையாக இருக்கிறது, புகழ்ச்சியாக இருக்கிறது, பிரபலமாக இருக்காங்க. ம் இப்படிப்பட்ட காரியங்கள் வந்து தேவனுக்கு பிரியமில்லாத காரியம். உற்சாகமாக கொடுக்கிற இடத்துல தேவன் பிரியமாக இருக்கிறார். இன்னும் ஒரு காரியத்தை நான் முன்வைக்கிறேன். பல சபைகளில் வாரந்தோறும் ஆகாரம் கொடுக்குறாங்க, தப்புன்னு நான் சொல்லவே இல்லை. ஆனால் வர காணிக்கை வந்து ஆகாரத்துக்கே போயிடுது, மற்ற ஊழியங்களுக்கு ரொம்ப டிமாண்ட் ஆகுது. பல காரியங்களை செய்ய முடியாத போது தடையாகுது. மாசத்துல ஒரு நாள் அன்பின் விருந்து வைக்கலாம். சபை போதகரும் சபை மூப்பர்களும் விசுவாசிகளும் கலந்து பேசி தான் அந்த முடிவெடுக்கணும். அந்த கருத்தை நான் முன்வைக்கிறேன். மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி நான்குல இருந்து நாற்பது வரைக்கும், பசியாயிருந்தேன் எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள், தாகமாயிருந்தேன் என் தாகத்தை தீர்த்தீர்கள், அந்நியனாயிருந்தேன் என்னை சேர்த்து கொண்டீர்கள், வஸ்திரம் இல்லாதிருந்தேன் எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள், வியாதியாயிருந்தேன் என்னை விசாரிக்க வந்தீர்கள், காவலில் இருந்தேன் என்னை பார்க்க வந்தீர்கள். ஒரு குரூப்பை பார்த்து ஆண்டவர் சொல்றார். முப்பத்தி நான்காம் வசனம், அப்பொழுது ராஜா தமது வலது பக்கத்தில் நிற்பவர்களை பார்த்து, வாருங்கள் என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உலகம் உண்டானது முதல் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்ட ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். பசியாயிருந்தேன் எங்களுக்கு போஜனம் கொடுத்தீர்கள். ஒரு ஆளை பார்த்து சொல்றாரு பாருங்க, அவங்களுக்கு தான் உலகம் உண்டானது முதல் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்ட ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வீர்கள். யார் யார்? பசியா இருக்கிறவர்கள், அந்நியரா இருக்கிறவர்கள், வஸ்திரம் இல்லாத இருக்கிறவர்கள், வியாதியா இருக்கிறவர்கள், காவலில் இருக்கிறவர்கள், இவர்களுக்கு எல்லாமே யார் யார் என்னென்ன செஞ்சிருக்கிறாங்க சொல்லப்பட்டிருக்கு. பசியா இருந்தேன் எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள், தாகமாக இருந்தேன் என் தாகத்தை தீர்த்தீர்கள், அந்நியனாயிருந்தேன் என்னை சேர்த்து கொண்டீர்கள், வஸ்திரம் இல்லாதிருந்தேன் எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள், வியாதியாயிருந்தேன் என்னை விசாரிக்க வந்தீர்கள், காவலில் இருந்தேன் என்னை பார்க்க வந்தீர்கள். அந்த பசியாக இருந்த போது பசியை ஆற்றி போஜனம் கொடுத்தாங்க பாருங்க. அந்த கேட்டகரி பீப்புளுக்கு தான் ஆண்டவர் என்ன சொல்றார், உலகம் உண்டானது முதற்கொண்டு உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்ட ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை அங்கே கொடுக்குறார் ஆண்டவர்.
இப்பொழுது இப்படிப்பட்ட கேட்டகரி ஆஃப் பீப்புள், அது பசியாக இருக்கிறவங்க, அந்நியனாக இருக்கிறவங்க, வஸ்திரம் இல்லாத இருக்கிறவங்க, வியாதியாக இருக்கிறவங்க, காவலில் இருக்கிறவங்க எல்லாமே நம்ம சபைகளில் இல்லையா? அதுதான் என்னுடைய கேள்வி. அப்படியானால் அப்படிப்பட்ட நபர்களை நாம் ஐடென்டிஃபை பண்ணணும். பல நேரங்களில் சபை போதகரிடமோ அல்லது ஊழியரிடமோ காணிக்கை கொடுத்துட்டு இது நீங்கள் உங்கள் ஊழியத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிட்டு நம்ம அதுலேருந்து விலகிடுறோம். இப்படி நம்மளே ஆஹா நம்ம வந்து ஊழியத்துக்காக நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி நம்மள நம்ம திருப்திப்படுத்திக்கிறோம். ஆனால் இங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கு, கிரியை இல்லாத விசுவாசம் செத்ததுன்னு வேதம் கூறுது. நாம் வந்து ரட்சிக்கப்பட்டு கிறிஸ்துவின் பிள்ளைகளாக மாறி நம்ம முதல்ல ஆண்டவர் நம்மளே ஏற்றுக்கொள்ளணும், அதுக்கப்புறம் தான் நம்ம காணிக்கை ஏற்றுக்கொள்வார். இது வந்து ரட்சிக்கப்படாதவங்க செய்கிற காரியம். இதெல்லாம் வேதம் என்ன சொல்றது, கொடுங்க அப்போது உங்களுக்கு கொடுக்கப்படும். இந்த கிறிஸ்தவ சில பட்ஜெட் போட்டு குடும்பம் நடத்துகிறாங்க, அதை நான் தப்புன்னு சொல்லவே இல்லை. ஆனால் அதில் ஒரு பங்கு எடுத்து காணிக்கை வச்சு அந்த காணிக்கை தான் எடுத்து ஒதுக்கி கொடுக்குறது. இதுதான் அனனியா சப்பீராலும் செஞ்சுருக்கிறாங்க. நம்ம ஆண்டவருக்கு ஒதுக்கி கொடுக்கக்கூடாது. குடும்பத்தை நடத்துகிறோம் இல்லைன்னு சொல்லலை, அதுக்கு ஒதுக்குறது பரவாயில்ல. ஆனால் அதுக்காக காணிக்கையை ஒதுக்கி செய்கிறது அது சரியாக பண்ணலை. ஃபாரின் கண்ட்ரிஸ்லலாம் நம்ம இந்திய தேசத்துக்கு மிஷினரிகள் அனுப்புனாங்க. அவங்ககிட்ட இருக்கிற பால் போடுற கோதுமையை கொடுத்தாங்க. அப்படி தான் நம்ம இயேசுநாதரை நம்ம ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். புறமதஸ்தார் கோதுமை கிறிஸ்தவங்க, பால் போடுற கிறிஸ்தவங்க சொல்லிட்டு நம்மளை கேலி பண்ணலாம். ஆனால் அப்படி தான் நம்ம ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இப்படி நம்ம தென்னிந்தியாவிலிருந்து கூட வட இந்தியாவுக்கு நிறைய மிஷினரிகள் ஊழியத்துக்கு அனுப்பப்படுறாங்க பாருங்கள். இப்படி வந்து எங்கெங்கெல்லாம் ஊழியங்கள்லாம் நடந்துட்டு இருக்கோ அதை நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணி அவங்களோட அடிப்படை தேவைகள் என்னவென்று அறிந்து அங்கே தான் நம்ம என்ன பண்ணணும், அவங்களுக்கு அதை செய்யணும். நம்முடைய ஆடம்பர தேவைகளை குறைச்சிக்கிட்டு காணிக்கை கொடுத்தோம்னா அந்த எண்ணத்தை ஆசீர்வதிக்கிறாரு. இரண்டு கொரிந்தியர் எட்டாம் அதிகாரம் ஒன்று முதல் மூன்று வரை நம்ம படித்தோமானால், அன்றியும் சகோதரரே, மக்கெதோனிய நாட்டு சபைகளுக்கு தேவன் அளித்த கிருபை உங்களுக்கு அறிவிக்கிறோம். அவர்கள் மிகுந்த உபத்திரவத்தினாலே சோதிக்கப்படுகையில் கொடிய தரித்திரமுள்ளவர்களாக இருந்தும் தங்கள் பரிபூர்ண சந்தோஷத்திலிருந்து மிகுந்த உதாரத்துவமாய் கொடுத்தார்கள். மேலும் அவர்கள் தங்கள் திராணிக்கத்தக்கதாகவும் தங்கள் திராணிக்கு மிஞ்சியும் கொடுக்க தாங்களே மனதுள்ளவர்களாக இருந்தார்கள் என்று நான் சாட்சியா இருக்கிறேன். பவுல் சொல்றார், லாசரு என்கிற தரித்திரன் ஆபிரகாம் மடியில கொண்டு போய் விடப்படுறான். ஆனா ஐஸ்வர்யவன் நரகத்துல இருக்கிறான். பைபிள்ல ஒரு விஷயம் போடப்பட்டிருக்கு. மார்க் பத்தாம் அதிகாரம் இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது முப்பதுல பேதுரு சொல்றாரு, ஆண்டவரே, சுவிசேஷ நிமித்தமாக எல்லாவற்றையும் விட்டு உமக்கு நாங்கள் பின்னாலே வந்தோமே, எங்களுக்கு என்ன கிடைக்குன்னு சொல்லும்போது ஆண்டவர் அங்கே சொல்றாரு, ஒரு லிஸ்ட் ஒன்று போடுறாரு. லிஸ்ட் போட்டு நூறத்தனையான பங்கை நீங்கள் அங்கே இம்மையிலும் மறுமையிலும் பெற்றுக்கொள்வீங்கன்னு சொல்றாரு. அதே போல் பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம், லாபமாக இருந்தவைகள் எவ்வளோ அவைகளை நானும் என்ன பண்ணேன், நஷ்டம் என்று விட்டேன்னு சொல்றாரு. அதே போல் மார்க் பத்தாம் அதிகாரம் இருபத்தோராம் வசனத்தில் கூட ஐஸ்வர்யவான்கிட்ட ஆண்டவர் சொல்றது, எல்லாவற்றையும் விட்டு தரித்திரருக்கு கொடுன்னு தான் சொல்றாரு. இந்த உலகத்துல பணக்காரங்க லிஸ்ட்டு இருக்குது. அதே போல் வேதத்திலையும் ஒரு பணக்கார லிஸ்ட் இருக்குது. ஆபிரகாம் பெரிய சீமானா இருந்தான்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ஈசாக்கு, யாக்கோபு, யோசேப்பு எகிப்துக்கு அதிபதியாக இருந்தான். அதே போல யோபு, அவனுடைய ஆஸ்தி மிகுந்த ஆஸ்தியாக இருந்தது. கிழக்கத்திய புத்திரலே அவன் வந்து விசேஷமாக கருதப்பட்டான் இருக்குது. அதே போல தாவீது, சாலமோன் இவங்களெல்லாம் வந்து ராஜாக்களும் ஆசாரியர்களுமா இருந்தான் இருக்குது. அதே போல பெரிய பெரிய பணக்காரர்களாக இருந்தான் இருக்குது. யோபுக்கு இருந்த ஆஸ்தி மிகுதியாக இருந்தது. ஆனாலும் ஒரே நாளில் பத்து பிள்ளைங்களும் அவுட்டு, ஒரே நாளில் உலக சம்பத்தெல்லாம் அவுட்டு யோபுக்கு. ஆனாலும் அவன் என்ன சொல்றான், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் சொல்லும்போது எபிரேயர் பதினோராம் அதிகாரம் முப்பத்தெட்டாம் வசனத்துல போய் உலகம் அவர்களுக்கு பாத்திரமா இருக்கவில்லை இருக்குது. இதே ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு முன்வைக்கிறேன். எப்படி வந்து பழைய ஏற்பாட்டில் பெரிய பெரிய பணக்காரங்க ஐஸ்வர்யவானுங்க லிஸ்ட் பண்ணப்பட்டிருந்தாங்களோ அதே லிஸ்ட்டு தான் விசுவாச பட்டியலில் அவங்க வராங்கன்றதை நம்ம மறந்துடக்கூடாது. எபிரேயர் பதினோராம் அதிகாரத்தில் உலகம் அவர்களுக்கு பாத்திரமாய் இல்லை. ஆபிரகாம் வந்து என்ன சொல்றாரு, உன் மகனை எனக்கு பலியிட சொன்னோன்னு என்ன பண்றாரு அவரு? பலியிட துணிந்து போனார். பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம், தனக்கு லாபமாக எல்லாத்தையும் என்ன பண்ணாங்க அவங்க, ஆண்டவருக்காக நஷ்டம்னு விட்டுட்டாங்க. மத்தேயு இருபத்தஞ்சாம் அதிகாரம் நாற்பதாம் வசனம், மிகவும் சிறியவராகிய என் சகோதரராகிய இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அது எனக்கே செய்தீர்கள். அங்கே இயேசு கிறிஸ்து கூறுகிறத நம்ம பார்க்க முடியும். பழைய ஏற்பாட்டு காரியங்களில் தசமபாகம் இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து ஆசாரியருக்கு கொடுத்தாங்க. அந்த ஆசாரியர்கள் என்ன பண்றாங்கன்னா தங்களுக்கு வந்த தசமபாகத்தை பத்தில் ஒரு பங்கு பிரதான ஆசாரியருக்கு கொடுக்குறாங்க. அப்போ புதிய ஏற்பாட்டு காரியங்களை நம்ம பார்க்கும்போது நம்முடைய பிரதான ஆசாரியர் இயேசு கிறிஸ்து தான். இயேசு கிறிஸ்து சொல்றாரு மத்தேயு இருபத்தஞ்சு நாற்பதுல, மிகவும் சிறியவராகிய என் சகோதரராக இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அது எனக்கே செய்தீர்கள் சொல்றாரு. அப்படி இருக்கும்போது மிகவும் சிறியராக இருக்கிறவர்கள் யாரு? நம்ம முதலே பார்த்தோம். பசியா இருந்தேன், தாகமா இருந்தேன், அந்நியனா இருந்தேன், காவலில் இருந்தேன், வியாதியா இருந்தேன், ஒரு லிஸ்டே இருக்குது. இப்படிப்பட்ட பட்டியலில் இருக்கிறவங்களை நேரடியாக போயிட்டு பாதிக்கப்பட்டவங்களுக்கு செய்யணும். நம்ம சபைகளில் கூட அப்படிப்பட்டவர்கள் இருந்தால் அவர்களுக்கு போயிட்டு எல்லாத்தையும் அவங்களோட அடிப்படை தேவைகள் என்னவென்று தெரிந்து கொண்டு நம்ம அங்கே செய்யறதுக்கு நம்ம முற்படணும். அதே போல் நம்ம வீடுகளில் பிறந்த நாள் கொண்டாடுறோம், திருமண நாள் கொண்டாடுறோம். அந்த நாளில் கூட ஆகாரத்தை செஞ்சு தெருக்களில் இருக்கிறவங்க, ரோட்டில் இருக்கிறவங்க, பஸ் ஸ்டாண்டில் இருக்கிறவங்க அவங்களுக்கு வந்து கொண்டு போய் நம்ம கொடுக்கலாம். அவங்களுக்கு குளிக்கிறதுக்கு சோப்பு வாரந்தோறுமோ மாதந்தோறுமோ எப்படியோ மாதத்தில் ஒரு முறையாச்சும் போயிட்டு சோப்புங்க வாங்கி தரலாம், பேஸ்ட்டு ப்ரெஷ்ஷுங்க வாங்கி தரலாம். அவங்களுக்கு நீங்கள் போய் நாங்களும் அப்படி தான் செய்வோம். ஆற்றுல போய் நீங்கள் குளிங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வாங்கி கொடுப்போம். அவங்களுக்கு பெட்ஷீட்டும் வாங்கி கொடுக்கலாம். நம்முடைய வருமானத்தில் எத்தனை பங்கு ஆண்டவருக்கு கொடுக்கணுன்றது கணக்கை விட நம்ம கண்ணெதிரே காணப்படுற எல்லா ஏழைகளுக்கும் திக்கற்றவர்களுக்கும் விதவைகளுக்கும் கணக்கில்லாமல் உதவி செய்து அங்கே பரலோகத்தில் கணக்கு வைக்கப்படுன்றது நம்ம மறந்து போகக்கூடாது. ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான். பழைய ஏற்பாட்டில் ஆபேலின் காணிக்கை இருக்கட்டும், இல்லை ஆபிரகாம் தன் மகனையே பலியிட துணிந்த செயலாக இருக்கட்டும், இல்லைன்னா தாவீது இஸ்ரேல் ஜனங்களும் ஆலய கட்டுமான பணிக்கு கொடுத்த பொன் வெள்ளி வைரம் போன்ற காணிக்கையாக இருக்கட்டும். ஆனால் புதிய ஏற்பாட்டில் அந்த ஏழை விதவை போட்ட ரெண்டு காசாக கூட இருக்கட்டும், இது எல்லாத்தையும் நம்ம லிஸ்ட் பண்ணி பார்த்தோம்னா ஒன்றே ஒன்று தாங்க, அவங்க மனமும் வந்து உற்சாகமாய் கொடுத்தார்கள். உற்சாகமாய் கொடுக்கிற இடத்தில் தேவன் பிரியமா இருக்கிறார். இந்த தசமபாகம் காணிக்கை அப்படின்னு அந்த ஹெட்டிங்க்கு நம்ம வந்தோம்னா, தசமபாகம் என்பது பத்தில் ஒரு பங்கா இருக்கட்டும், ஆனால் அது நமக்கு அல்ல, அது இஸ்ரேல் ஜனங்களுக்கு கொடுக்கப்பட்டது. அதே இஸ்ரேல் ஜனங்கள் தான் பேதுருவின் பிரசங்கத்தை கேட்டு அவங்க மேல பரிபூர்ண கிருபை உண்டாகி அவங்க என்ன பண்ணாங்க, நிலங்களையும் வீடுகளையும் விற்று ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எடுத்துட்டு வந்து அப்போஸ்தலர் பாதத்தில் வச்சாங்கன்னு தான் இருக்குது. அப்படி பார்க்கும்போது நம்ம காணிக்கை என்பது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தான். ஆனால் அதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், யார் யாருக்கு எதை கொடுக்கணும், சபை போதகருக்கு சபைக்கு என்ன கொடுக்கலாம், சபையில் இருக்கிற ஏழைகளுக்கு என்ன கொடுக்கலாம். இதில் வந்து ரட்சிக்கப்பட்டவங்க ரட்சிக்கப்படாதவங்கன்னு கிடையாதுங்க. யார் வேணாலும் யாருக்கு என்ன செய்யலாம். ஏன்னா அவங்க வந்து பசியாக இருக்கணும், தாகமாக இருக்கணும், வஸ்திரம் இல்லாத இருக்கணும், அந்நியனாக இருக்கணும், காவலில் இருக்கணும். இப்படி பாதிக்கப்பட்டவர்களுக்கு நம்மாலான உதவிகளை நம்ம செய்து கொண்டே இருக்கணும், கணக்கில்லாமல் செய்யணும். இதுக்கு வந்து ஒரு பங்கை பிரித்து வச்சுக்கிட்டு இதுக்கு இதுதான் சொல்லிட்டு நம்மளால் செய்யக்கூடாது. நீங்கள் காண்கிற யாருன்னாலும் சரி, இதுக்கு ஒரு விஷயத்தை நம்ம சொல்லி முடிக்கலாம். நல்ல சமாரியன் கதையை நம்ம எடுக்கும்போது அவன் வந்து குற்றுயிராக இருக்கும்போது லேவியனும் ஆசாரியனும் அதை கடந்து போயிட்டாங்க பாருங்க. அது போல் பார்க்கிறவர்கள் எல்லாருமே எத்தனையோ வருஷமா ஒரு பகுதியில் இருக்கிறோம்னா நமக்கு திட்டமாக தெரியும் அவங்க ஏழையா இருக்கிறாங்க, தரித்திர நிலைமையில இருக்கிறாங்க, வியாதியா இருக்கிறாங்க, திக்கற்றவர்களாக இருக்கணும். அதை நம்ம கடந்து போகக்கூடாது. நமக்கு ஆண்டவர் கண்ணெதிரே அவங்களை கொண்டு வராங்கன்னா அது நம்ம வந்து நம்முடைய நம்மளை தான் ஆண்டவர் டெஸ்ட் பண்றாரு. என்னது, ஏழைக்கு இறங்குறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்து திரும்ப கொடுப்பாருன்னு தான் வேதம் சொல்லுது. இந்த நாளில் கற்றறிந்த காரியம் தசம பாகம்ன்றது ஒரு பங்கோ பத்து பங்கோ பன்னெண்டு பங்கோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. Hundred percentage hundred percentage. அதனால கிரி இல்லாத விசுவாசம் செத்ததா இருக்கிறதுன்னு வேதத்தில் இருக்குது. கிறிஸ்தவர்கள் உடன்படிக்கை விசுவாசிகள் சொன்னாலே அது கொடுக்க வேண்டும் என்ற ஒரே காரியம்தான் நமக்கு முன்வைக்கப்படுகிறது. அதனால நம்ம வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொடுக்கணும். முதலாவது நம்மை கொடுக்கணும், அடுத்து நம்ம இருதயத்தை கொடுக்கணும், நம்ம அதுக்கப்புறம் நம்ம நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் கொடுக்கணும். அதாவது நம்ம பொக்கிஷத்தை இங்கே சேர்த்து வச்சுன்னா பூச்சியாவது துருவாவது அங்கே அது அழிக்கும். ஆனால் பரலோகத்தில் பொக்கிஷத்தை நம்ம சேர்த்து வச்சோம்னா இப்படி நம்ம செய்கிறதுன்னு மூலமாக மட்டும்தான் பரலோகத்தில் எழுதப்பட்டன்றதை நீங்கள் மறந்துடாதீங்க. திரும்பவும் ஞாபகப்படுத்துகிறேன், நீ மத்தேயு இருபத்தஞ்சாம் அதிகாரத்தில் சிறியவராகிய உங்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அது எனக்கே செய்தீர்கள்னு. நம்முடைய பெயர்கள் பரலோகத்தில் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட வேண்டும் என்றால் நம்ம ரட்சிக்கப்படணும். ரட்சிக்கப்பட்ட பிற்பாடு நம்ம எதை எதை கொடுக்கணும் அதுதான் முக்கியமானது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்ம நேரத்தை கொடுக்கணும், நம்மக்கிட்ட இருக்கிறத கொடுக்கணும். எல்லாமே எல்லாமே ஆண்டவர் கொடுத்துட்டார், அதை தான் நம்ம திருப்பி ஆண்டவர் கொடுக்குறோம். அதனால் தசமபாகம் காணிக்கை என்பது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அதை நம்ம கொடுக்க நம்ம மறக்கக்கூடாது. வேத தியானம் உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். இது நம்ம கை கொள்ளலாம், ஆண்டவர் நாமத்துக்கு மகிமையாக வாழலாம். கர்த்தர் தாமே இந்த வேத வசனம் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.